Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேர்தலுக்கு முன்னாடி அண்ணா அண்ணாமலை இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி சீட்ஸு இப்படி நிறைய சவால்கள் விட்டுருக்காரு. அதை குறிச்சும் வைக்க சொன்னார். நாம் அதை குறித்து வச்சு அதுக்கு பதிலும் தந்திருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாருங்க, எனக்கு எழுச்சி தெரியுது. கிரவுண்ட்ல I'm reading the pulse. மக்கள் எந்த பக்கம் சாயறாங்கன்னு தெரியுது. சில இடத்துல குறி வச்சா அது தப்பாது.
அண்ணன் கிரவுண்டில் மக்களோட பல்ஸ் எல்லாம் பார்த்துருக்காரு. அவர் ஐபிஎஸ் படித்தாருன்னு தெரியும், டாக்டருக்கு எப்போ படித்தாருன்னு தெரில. இருபதாயிரம் புக்கை ஒரே வருஷத்தில், தெரியல ஒரு வருஷத்தில் படித்தாரோ ஒரு மாதத்தில் படித்தாரோ படிச்சிருப்பார். அண்ணன் மிகப்பெரிய அறிவாளி. அது மாதிரி டாக்டர் புக்கெல்லாம் அவருக்கு சாதாரணம் தானே. படிச்சுட்டு மக்களோட பல்ஸை பார்த்துருக்காரு. என்ன தப்பாக பார்த்துருக்காரு, அதுதான் ரொம்ப பெரிய அடி வாங்கியிருக்காரு. முப்பத்தொம்போது தொகுதியிலையும் அடி மேலே அடி இடியாக விழுந்திருக்கு அண்ணனுக்கு. அது மட்டும் இல்லை, குறி வேற வச்ச குறி வேற தப்பாக தான். இவர் ஐபிஎஸ்ல வச்ச குறி எந்த அளவில் வச்சிருப்பாருன்னு இப்போ தெரிஞ்சிருச்சு, இவர் வச்ச குறியிலேயே.
இந்த சரித்திர தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் நான்காம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சவால் விடுகின்றேன், எதிர்க்கட்சி நண்பர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன்.
ஆமாம், இந்த எலெக்ஷனு மிகப்பெரிய சரித்திரம் தான் படைச்சிருக்கு. பிஜேபிக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கூட கிடைக்கல. இந்தியா முழுக்க மக்கள் ஓட ஓட அடித்து விரட்டியிருக்காங்க. சிங்கிள் மெஜாரிட்டி கூட இல்லாமல் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமார் கால்லையும் விழுந்து, ஐயா எப்படியாவது நாங்கள் ஆட்சி அமைக்கணும், எங்களை விட்டு போயிடாத, நைட்டில் கூட விட்டுறது இல்லையா, கையை அப்படியே கெட்டியாக பிடிச்சின்னு மோடி, யாரும் எங்கேயும் போயிடக்கூடாதுன்ட்டு. ட்விட்டரில் வேற முதல்ல இருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணிக்கு திரும்பவும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி மக்களுக்குன்னு ட்வீட் போட்டிருக்காரு. எப்போலேருந்து என்டிஏ கூட்டணி ஆச்சுன்னு தெரில. பிஜேபி பிஜேபி எப்பவுமே பிஜேபி பிஜேபி அமித்ஷா மோடின்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சாதனைக்கு வித்திட்டது என்னவோ அண்ணாமலை தான். அண்ணாமலை தேவையில்லாமல் நிறைய சவால்கள் விட்டதுனால நம்ம ஊர் தலைவர்கள்லாம் காண்டாயி ஓவராக பிரச்சாரம் பண்ணி நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிட்டாங்க.
I would say it was historic. The vote share we will comfortably cross Twenty five percent comfortably.
Twenty-five.
Yes.
Five times.
Yes, madam.
Five hundred percent growth.
Yes, madam. Will comfortably cross.
Can I, can I challenge you on that?
No, I am putting it in record. I am talking to you in the media, madam, where the record is happening. I am not going to go anywhere. I am just a phone call away. You will call me on the day of counting day. You will ask me, because I am also putting my political credibility on the rock.
இருபத்தஞ்சி சீட்டாம், இருபத்தஞ்சி பர்சன்டேஜாம், இருபத்தஞ்சி வருஷம் இல்லை இருபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆனாலும் அண்ணன் உன்னாலையும் உன் கட்சியாலையும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே. நீ யாரு, உன் கட்சி யாருன்னு எங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர் மக்களுக்கும் தெரியும்ண்ணே. நீ பழனிக்கு இல்லை, நீ திருச்செந்தூருக்கே காவடி எடுத்தாலும் மலை ஏறினாலும் பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டாலும் உனக்கு இங்கே பட்டதான்னே.
ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன்.
அண்ணன் சொன்னது இருபத்தஞ்சி, வாங்கினது பத்து பர்சன்டேஜ், சொன்னதில் பாதி கூட வாங்கலை. இதில் குறிப்பு வேற எழுதி வச்சுக்க சொன்னார். இப்போ இந்த குறிப்பை காட்டுவாரா மாட்டாரா? பேச்சு மட்டும் ஏழு ஊருக்கு நீளுது அவருக்கு. அண்ணன் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவருக்கு டைரியில் குறித்து வச்சிருப்பார் போல இருக்கு, தென் தமிழகத்தில் பிஜேபி இருக்கவே கூடாதுன்னு. அண்ணன் குறித்து வச்சது மாதிரி தென் தமிழகத்தில் பிஜேபி இல்லாமையே போயிடுச்சு. ஆனால் அண்ணன் வாய் தவறி தென் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ பாவம்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாலு ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும், அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
அண்ணன் கட்சி தான் பல தொகுதியில் டெபாசிட் இல்லாமல் போயிருக்கு. கோயம்புத்தூர்லேயே பல வாக்குச்சாவடியில் ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டுலாம் பதிவாயிருக்கான்.
எழுதி கொடுக்கறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கலந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம், இதெல்லாம் பொய் பேச்சு.
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி இந்த கொங்கு பெல்ட்டெல்லாம் அண்ணன் உத்தரப்பிரதேசம்னு நினச்சிக்கிட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் பாருங்க, எலெக்ஷனில் உத்தரப்பிரதேசம் அண்ணனோட கட்சியை அடி வெளுத்திருக்காங்க. அவங்களே அடிக்கும் போது நம்ம ஊருக்காரங்க சும்மா இருப்பாங்களா? அண்ணனை ஓட ஓட அடிச்சிருக்காங்க. கொங்குனா சும்மாவா சங்குலேயே மிதிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொன்பது புதுச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இதுல வந்து முதலமைச்சருடைய ஆசை என்னன்னா அப்படியே ஓட்டு அப்படியே பிரிஞ்சு போயிருமான்னு பாக்குறாரு. ஏன்னா முதலமைச்சருக்கு தெரியும், இன்னைக்கு மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அதிருப்தியில தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
மக்கள் முதலமைச்சர் மேலே வச்சிருந்த அதிருப்தினால முதலமைச்சருக்கு நாற்பதுக்கு நாற்பது கொடுத்துட்டாங்க.
மக்கள் அதீத அன்பு அண்ணன் மேலே வச்சதுனால அண்ணனுக்கு பூஜ்ஜியத்தை கொடுத்துருக்காங்க.
We are hoping Coimbatore, we have fought very hard. Kanyakumari, many parts of Tamil Nadu, we have fought very, very hard. South Tamil Nadu, western part, Chennai. In fact, a sitting governor, she chose to resign. She, her heart was in politics. She came to Chennai to contest. So this point of time in Tamil Nadu, uh, for your kind information also, sir, in Perambalur, the sitting M P who won in D M K symbol, he contested in B J P symbol this time. Uh-huh. So good leaders contested. So we are extremely confident June fourth will be kind to B J P and N D A in Tamil Nadu.
Mister Pachaimuthu sir போன முறை டிஎம்கே சிம்பலில் நின்னதுனால நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். இந்த தடவை அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு போய் அவர் கட்சியில் நின்னதுனால நாலு லட்சம் ஓட்டில் தோத்துருக்காரு அண்ணக்காவடியா. மிஸ்டர் பச்சைமுத்து சார், அந்த டெபாசிட் பணத்தையாவது கட்டிட்டு போயிடுங்க.
sixty percent votes polled will go to B J P. I'm saying this again and again. I read the ground well. I'm in the ground and uh, people are very clear, sir. And uh, Coimbatore is one kind of city where you can't just buy people with money. And second, Coimbatore city is a self-made, it's a self-respecting city. And likewise, many cities in Tamil Nadu as well.
உண்மைதான், கோயம்புத்தூர் மக்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மக்கள் தான். செல்ஃப் ரெஸ்பெக்டை ரொம்ப மதிக்கிறவங்க தான். அவங்களுக்கு அது அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த எலெக்ஷனில் அண்ணனை அடித்து நாக் அவுட் பண்ணியிருக்காங்க.
Now, this is a bare minimum that I expect that B J P will get in Tamil Nadu. With respect to seats, we have kept an internal target of twenty-five for the N D A alliance, but in a very tight three-cornered contest as across Tamil Nadu, where B J P is emerging as a formidable force, and you never know how the seats are going to swing here and there. But I believe that we should reach that number anyway.
அண்ணன் சொன்ன மாதிரி காற்று ஸ்விங் ஆயிருக்கு. ஆனால் எல்லாமே திமுக கூட்டணிக்காக ஸ்விங் ஆயிருக்கு. யாரும் அண்ணனுக்கு தெரியாமல் ஃபேன்லாம் திருப்பி திமுக கூட்டணிக்காக வச்சுருப்பாங்க போல இருக்கு. எல்லா காற்றும் திமுகக்கே போயிருக்கு. யார் பார்த்த வேலைடா அது? அண்ணனுக்கு தெரியாமல் எல்லா காற்றையும் அந்த பக்கமாக அமுச்சு விட்ருக்கீங்க.
So noises be noises, madam, but I'm very confident that this time B J P will deliver, not only in Coimbatore, in Tamil Nadu as well.
Coimbatore மக்கள் போட்ட பிள்ளையார் சொல்லியில தான் இன்னைக்கு மோடி பிரதமர் ஆகாமல் நிற்கிறாப்படி. இனிமே மாநில கட்சிகள் இல்லாமல் மோடியால் பிஜேபியால் ஆட்சியை அமைக்க முடியாதுங்கிற நிலைமை கோயம்புத்தூர் மக்களால் தான் வந்தது.
Uh, if you ask me, sir, I believe uh, uh, we should be somewhere closing twenty percent uh, as a B J P party and uh, closing twenty-five percent as N D A, because generally in Tamil Nadu, uh, when you're looking at that kind of a swing, uh, exit poll can't capture this kind of a massive swing, because this is a swing towards B J P from one particular party.
ஒரு ஃபேமஸ் பழமொழி ஒன்று இருக்குது. அது இப்போ அண்ணனுக்கு கன கச்சிதமாக பொருந்தும். சீனி சக்கரை சித்தப்பா, அது சீட்டில் எழுதி நக்கப்பா.